மானை முகத்தானை காதலார் கூக்குவர் தம் கை. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனியே ஏத்து. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனியே ஏத்து. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பிடும்பிருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் ஆனை முகத்தானை காதலார் கூக்குவர் தம் கை. பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தினதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வரார்லனன் மிகுடை வடிவினர் பயில் பலமுறை இறையே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடு உடர்வ பொறுவடி வேலும் கடம்பும் தடம்பியம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர்கண்களும் குருவடிவாக வந்தேன் உள்ளம் குதிகொண்டவே. எம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயில் போய் அறமை புணர்வு நாமேல் நடவீர் நடவீர் இனியே. என்னை இப்பவத்தில் சேரா வகையெடுத்தின் சித்தத்தை தன்னை வைத்து அருள்நாளை தத்துவ சுத்து செய்தே முன்னையான் நீட்டிக்கொண்ட மேல்வினை மூட்டை தீர்த்து மன்னி வந்தன்னை காத்த மானிட சிவமே போற்றி. தெளிவு குருவன் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவரு சிந்தித்தல் தானே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகம் இவை பெற செய்த நால்வர் பற்றாள் எம் துணையே. பூழியர்கோன் வெப்பளித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆளும் இசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழை திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஒன்றியவாறு உடலின் கலந்து என்றும் நம் ஈசன் நடக்கும் இயல்புது தென் தில்லைக்கேற திறந்த சிவனடி நின்று தொழுதன் நெஞ்சத்தினுள்ளே. உடம்பெனும் மனையகத்தை உள்ளமே தகலியாக மடபடும் உயிர் நேற்று வீரனம் திரிமைக்கு இடபடும் ஞானத்தியால் எரிகுல இறந்த நோக்கில் கடம்பவர் காலதாதி கடல் வழி காணலாமே. விளக்கினை ஏற்றி வெளியே அருமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும் விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கு அவர்தாமே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தனை தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தனை தந்தி பிரசோதயாத். பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தினதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலமுறை இறையே.
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். அருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவ தேவனை இருபதம் மலர்கள் இறைஞ்சி வாழ்த்துவோம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தன் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர அன்போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன். ஓம் லட்சுமீஷ வித்மகே விஷ்ணுபத்னே சதீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். ஓம் லட்சுமீஷ வித்மகே விஷ்ணுபத்னே சதீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். ஓம் வாகீஸ்வரேஷ வித்மகே பிரம்மபத்னே சதீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஓம் வாகீஸ்வரேஷ வித்மகே பிரம்மபத்னே சதீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் செங்கோல் அடுத்து சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறத்தனர் பன்னீர தோளும் பதுமமலர் பொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பவரே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்ற திருநீறு அணிபவர்க்கு மேவு வராது வினை. ஓம் கார்த்தியனாக வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரசோதயாத். ஓம் கார்த்தியனாக வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரசோதயாத். ஒன்றில்லை என்றது ஒரு செய்து நின்றது ஒன்றில்லை மன்றுள் மன்னி நிறைந்தது கண்டிலர் காரண காரணிதமுடு மண்டல மூன்றுற மன்னின்றாளே. மன்னின்றாளே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் போர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பின் பெரிய உதவி தொண்டரோடு கூட்டு கண்டாய். அடியாளை அறியதிலிருந்து மாயினது தங்கை ஆதி கடவோரின் வாழ்வே அமுதீஸ்வர் ஒரு பாகம் அகலாத சுகவான்மை அல்வாமி அபிராமியே. தொடக்கும் கடவுள் பழம்பாடல் துடையன் பயனே நரைபழுத்த துறை தமிழல் ஒழுகும் நரும் சுவையே அகந்தை கிழங்க குழந்தை எடுக்கும் தொழும்பர் உள்ள கோயில் ஏற்றும் விளக்கே வளர்ச்சிமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமன் பிடியே எரிதரங்கம் முடுக்கும் புவனம் கடந்து நின்று ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக பார்த்திருக்கும் இல்லது பார்த்திருக்கும் உயிர் ஓவியமை மதுகரமாய் மடுக்கும் குளர் காடஞ்சி முளவஞ்சி கொடியே வருகவே மலைய துவசம் பெற்ற பெருவாழ்வை வருக வருக வருகவே.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் திரம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சயாய தீமகி தன்னோ பரமசிவ பிரசோதயாத். ஓம் தன்மகேசாய வித்மகே வாக்கு விசுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரசோதயாத். ஓம் சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி அம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அழைத்திடுமாகில் அந்தனையான் பவன் நாமம் படித்து திரிந்து பன்னால் அழைத்தால் இவன் என்னை பன்னால் அழைப்பொழியான் என்று எதிர்படுமே சிவம் எதிர்படுமே. உண்டில்லை என்று எதிர்படுமே. ஓம் ஜோதியே சுடரே சூழ்வெளி சூழ்கழல் பனை முலை மடந்தை பாதியே பரனே பால்வன் தங்கையர் தனிமாலறிய நீதிய செல்வ திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்த மேவிய சீரும் அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகை மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுது கால் சீத களவு செந்தாமரை போம் பாத சிலம்பு பல இசை பாட வன்னரை ஞானம் போந்திகள் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகிரிப்ப வேலை வயிறும் பெரும்பார கோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசம் நெஞ்சில் கொடி கொண்ட நீலமேனியும் அந்த வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் இரண்ட முப்புரி நூல் திகழ் ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிறே முப்பழம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து வந்து மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உள்ளம் தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளன் ஆட வகைதான் மகிழ்ந்தன கருளி ஓடாயுதத்தால் கொடிவினை களைந்தேன் உபட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டேன் ஐம்புலம் தன்னை அடக்கும் உபாயம் என்பொரு கருணையின் இதன கருளி. கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமுறு நான்கும் தந்தன கருளி மலமுறு மூன்றின் மயக்கமறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவையை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையீர் சுழுமுனை கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணில் நான்தெழு பாம்பின் நாவில் உணர்த்தி ஒன்றலியதனில் கூடிய சபையில் உண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தேன். அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கோரு இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூட்கமும் எண்முகமாக இனிதன கருளி பொறியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தே முத்தி நிதன கருளி. என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்ல மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வழி இரண்டிற்கு வந்திடும் என்ன அருள் தரும் ஆனந்த அளித்து என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கருமுளை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி பஞ்ச கருத்தின் அருள்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தன்னை ஆண்ட வித்தக விநாயக அவரைகள் சரணே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் வடியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும். வார்சடை மேலிளமதியும் தோன்றும் தோன்றும். கடியேறு கமிழ் கொண்டை கண்ணி தோன்றும். காதில் வெண்குழை தொடு கலம்பு தோன்றும். இடியேறு களிற்றுருவை போர்வை தோன்றும். எழுதிகளும் திருமுடியும் இலங்கி தோன்றும். கொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும். பொழுதிகளும் புவனத்தும் புனிதனார்க்கே. ஆணாகி பெண்ணாய வடிவம் தோன்றும். அடியவர்க்கு ஆரமுதம் ஆகி தோன்றும். ஊனாகி ஊத்திரிவானாகி தோன்றும். ஒற்றை வெண்பிறை தோன்றும் பற்றார் தம்மை சேனாகி வரைவல்லால் இருத்தல் தோன்றும். செத்தவர் தம் எலும்பினால் செறிய செய்த போனானும் அரைநானும் பொலிந்து தோன்றும். பொழுதுகளும் புவனத்தும் புனிதனார்க்கே. கல்லாலும் நீளர் கலந்து தோன்றும். கவின்மறையோர் நால்வர்க்கும் நெறிகள் அன்று சொல்லாக சொல்லியவா தோன்றும் தோன்றும். சூழறவும் மான்மதியும் தோன்றும் தோன்றும். ஐவகையாய் நினைவார்பல் அமர்ந்து தோன்றும். பொல்லாத புலால் விரும்பு பூணாய் தோன்றும். பொழிந்திகழும் புவனத்தும் புனிதனார்க்கே. படைமலிந்த மலைவாழும் மானும் தோன்றும். 12 கண்ணுடைய பிள்ளை தோன்றும். நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும். நன்மறையின் ஒளி தோன்றும் நயனம் தோன்றும். முடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றும். ஊரல் சிறைமாலை தோன்றும். புடைமலிந்த பூதத்தின் பொலிவு தோன்றும். பொழிந்து கொள்ளும் பூவனத்தும் புனிதனார்க்கே புனிதனார்க்கே. மயிலாகும் தன்னடியார் கருளும் தோன்றும். சில்லா புன்சடைமேல் மதியம் தோன்றும். இயல்பாக இடுபிச்சை ஏத்தல் தோன்றும். இருத்தல் நஞ்சுண்ட இரண்ட கண்டம் தோன்றும். கயல்பாய கடுங்கழலில் கங்கை நங்கை ஆயிரமா முகத்தினோடு வானில் தோன்றும். புயல்பாய சடை விரித்த பொற்பு தோன்றும். பொழுதுகளும் புவனத்தும் புனிதனார்க்கே. பாராளி வட்டத்தார் பரவியிட்ட பன்மலரும் நறும்புகையும் பறந்து தோன்றும். சீராளி தாமரையின் மலர்கள் அன்ன திருந்தியமா நிறத்து செவடிகள் தோன்றும். ஓராளி தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துணிந்த இடர்பாவை உடுத்தித் தண்டு போராளி முன் சீந்த பொற்பு தோன்றும். பொழிந்துகளும் புவனத்தம் புனிதனார்க்கே. தன்னடியார் அருள் புரிந்த தகவு தோன்றும். சதுமுகனை தகையறிந்த தன்மை தோன்றும். மின்னணிய நின்னுடையார் பாகம் தோன்றும். வெள்ளத்தின் உரி விரும்பி போத்தல் தோன்றும். துன்னிய செஞ்சடை மேல் புனலும் பாம்பும் தூய மாமதி உடனே வைத்தல் தோன்றும். பொன்னனைய திருமேனி பொலிந்து தோன்றும். புல்திகழும் புவனத்தம் புனிதனார்க்கே. சிறுகழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும். திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும். நெறியதினை உரித்துரைத்த நேர்மை தோன்றும். நெற்றி மேற்கண் தோன்றும் பெட்டம் தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும். பொறியரவும் குணபதியும் பொலிந்து தோன்றும். பொலிந்து கொள்ளும் புவனத்தம் புனிதனார்க்கே புனிதனார்க்கே. அரும்போட்டு முளைமடவாள் பாகம் தோன்றும். அணிகளரும் ஒரு மன்ன அடர்க்கும் கேழல் மறுபொட்டு நனிவயிறு கோவை தோன்றும். மனமலிந்த நடந்தோன்றும் மணியார் வைகை போட்டு நின்றதோர் திறமும் தோன்றும். செக்கர் வான்முல் மிக்கும் இரண்டு ஜோதி புறம்பேட்டி நட்பதும் வேலும் தோன்றும். புழுதிகளும் புவனத்தம் புனிதனார்க்கே. இந்த சண்டிக்கு அருளும் என்று தன்னடிநூல் அலர்மாலை அளித்தல் தோன்றும். பாங்கணிந்த பணி செய்வார் கருளி என்று பல பிறவி அர்த்தருளும் பரிசும் தோன்றும். பூங்கணிந்த கோவிளமும் மதமத்தமும் உலக்கணிந்த கொள்கையோடு கோலம் தோன்றும். பூங்கனைகள் உருவளித்த பொற்பு தோன்றும். புழுதிகளும் புவனத்தம் புனிதனார்க்கே. ஆரொருவார் உள்வார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். ஆருருவாய் பொன்முலையான் மங்கை தன்னை மகிழ்ந்தருவால் வைத்திருந்த வடிவம் தோன்றும். நீருருவ கடினிலங்கை அரக்கர்கோனே நேர்நின்ன அறத்திட்ட நிலையும் தோன்றும். போருருவ கூற்றுரைத்த பொற்பு தோன்றும். புழுதிகளும் புவனத்தம் புனிதனார்க்கே புனிதனார்க்கே. பெரும்புலக்காலம் எழுதி பத்தருக்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாந்து ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினால் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டிப்பொல்வார் கடவூர் வீரட்டனாரே. சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் தேங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன். உலகார் தலையில் பலி கொண்டு உழல்வாய், உடலுள் ஒரு சோலை தவிர்த்து அருளாய். அலைந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத் பெருமானே.
பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினால் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டிக்கொள்வார் கடவூர் வீரட்டனாரே. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினால் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டிக்கொள்வார் கடவூர் வீரட்டனாரே. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி. சுடரே சூழ்விழி விளக்கே சுங்குழல் பனைமேல் விளங்கு குழல்கள் குழலிட்ட அங்கே தேனமால் அருவிய செல்வத் திருப்பெருந்துறையுள் மலர் குருந்தம்.
நிறைய சவுண்ட் வருது. இது கோயம்புத்தூர் வந்திருக்கும். கட கடன்னு சவுண்ட் வருது. இல்ல, அங்க வெளியில இருந்து
சார்.
மோட்டர் சவுண்ட் தான் அந்த மாதிரி.
திருத்தணித்தார் அதந்து என்றருளாய். சுடரே சூழ்விழி விளக்கு.
கற்பனை கடந்த ஜோதி கருணை யோகமய அற்புத குமரை சிறப்பு மீனாட்சி கல்லாப்பிளையும் கருதாப்பிளையும் கசந்துருகி நில்லாப்பிளையும் நினையாப்பிளையும் நின் ஐந்தெழுத்து சொல்லாப்பிளையும் துதியாப்பிளையும் தொழாப்பிளையும் பிளையும் பொறுத்தருள்வாய் இறைவா வெற்றிவேல் வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்க நீதி விளங்குக உலகமெல்லாம். ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் விளக்கின்றவாறு நீ பேசு.